சகோதரி, நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? உங்களுடைய பேர் என்னம்மா?
நாங்கள் வந்து கோவில்பத்துலேருந்து வந்திருக்கேன். வேதாரண்யம் கோவில்பத்துலேருந்து வந்திருக்கேன்.
டிஸ்ட்ரிக்ட் வந்து நாகப்பட்டினம்.
என்னோட
நாகப்பட்டினம். உங்களுடைய குழுவோட பேரு?
நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட். விநாயகா கடலை மிட்டாய் தொழில் குழு. என் பேர் மலர்கொடி. கடலை மிட்டாய் வந்து நாங்கள் தயாரிக்கிறோம்.
நீங்க தயாரிக்கிறீங்க. Okay madam. இதை தாண்டி உங்களுடைய கடலை மிட்டாயை தாண்டி இங்க என்னென்னமோ வத்தல்லாம் வச்சிருக்கீங்க. இதெல்லாம் என்னது மேடம் இது?
இதெல்லாம் வத்தல் வந்து இது இது இவங்க சொல்லுவாங்க, இவங்க சொல்
அதாவது பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம கருவாடு இருக்குல்ல, கருவாடையே அவங்க பண்ணிருக்காங்க பாருங்க. இது எப்படி மேடம், வத்தலா பண்ணுமா இல்ல பொரிச்சு நாங்க சாப்பிடலாமாமா?
இல்லைம்மா, இது வந்து ஒரு மிஷினில் போட்டு எடுக்கிறது. Dry fish, try ஃபிஷ்னு சொல்லுவாங்க.
okay,
இதை மிஷினில் கொண்டாந்து இந்த கருவாடை வாங்கி சுத்தம் பண்ணி மிஷினில் போட்டு ஹைஜீனிக்காக இது எடுக்கிற பொருள்.
பரவாயில்லப்பா. எல்லாமே இதை பாத்தீங்களா, பெண்களுக்கு வேலை குறைக்கிறதுக்கு அவங்களே எல்லாமே கிளீன் பண்ணி எல்லாம் கொடுத்துறாங்க. சுடு தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு நம்ம சாப்பிட வேண்டியதுதான்.
சாப்பிட வேண்டியதான், அவ்வளவுதான்.
அதாவது நீங்க செஞ்சுதான் கொடுக்கல, எல்லாமே நீங்களே பண்ணி கொடுத்துட்டீங்க.
நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணிடுறோம்.
Super madam. இதோட விலை என்ன மேடம்?
அதில் வேலை போட்டிருக்கோம் பாருங்க.
இதோட விலை பாத்தீங்கன்னா 200 கிராம் 150 ரூபாய். மறக்காம வந்து வாங்கிக்கோங்க. இவங்களோட ஸ்டால் நம்பர் 197. நம்ம நாகப்பட்டினத்துல இருந்து வந்திருக்காங்க. மீனுக்கே பேர் போன இடம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ட்ரை ஃபிஷ்ல இருந்து எல்லாம் வச்சிருக்காங்க. Super madam. என்னென்ன மேடம் பண்ணிருக்கீங்க? உங்க குழுல எத்தனை பேர் இருக்காங்க மேடம்?
என் குழுவில் வந்து 10 பேர்
10 பேர். இன்னைக்கு பெண்கள் சும்மா வீட்டுல தூங்கிட்டு இல்லாம பாருங்க, அவங்க குழுவை அவங்களுடைய பேரை வந்து நிலைநாட்டுறதுக்கு அவங்களுக்கான அங்கீகாரமா வந்து ஒரு பொருளை கொண்டு வந்திருக்காங்க. Thank you madam, thank you. உங்களுடைய இதை நீங்க ஆர்டர் கொடுத்தா நீங்க செஞ்சு தருவீங்களா? எத்தனை நாள் மேடம் ஆகும்?
செஞ்சு தருவோம்.
அது வந்து நாங்கள் இன்றைக்கே வேணாலும் செஞ்சு கொடுப்போம். தயார் பண்ணுவோம். தயார் பண்ணி நிறையா கொண்டு வந்திருக்கோம்.
சூப்பர் மேடம், சூப்பர். அப்ப கல்யாணத்துக்குலாம் ஆர்டர் கொடுத்தா நீங்க பண்ணி கொடுத்துருவீங்க. Super madam. எவ்வளவு குவான்டிட்டி மேடம்?
இது வந்து நம்ம செய்கிறது தான். எவ்வளவு வேணாலும் நம்ம செஞ்சு கொடுப்போம்.
உங்களோட கான்டாக்ட் நம்பர், உங்களுடைய நம்பர் தரீங்களா? சொல்லுங்க.
தரோம், கொடுத்துருங்க.
7598 995 95
இருங்க மேடம், நான் சொல்கிறேன்.
35 14.
Okay ma'am, thank you.